வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது TVS motor company. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் கெட்டிங் எக்ஸ்பென்சிவ் கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் புல்லிஷில் இருக்குது, மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை 2823ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 2788ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூடாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூட் அப்படின்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ் பார்க்கும்போது adequate level, high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் to equity beyond tolerance. PE and PBI பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். பீட்டா ஸ்கோர் 1.2ன்னு இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி. இது எக்ஸ்பென்சிவ், நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ எப்போ வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வருங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய ஃபோர்காஸ்டர்ஸோடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூவை வந்து இவங்க ரெவென்யூ எக்ஸ்பெக்ட் பண்ணது 10 to 15% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி வந்து இந்த 3 வருஷத்துலையுமே இவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து மீட் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது ஸ்ட்ரென்த்தாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணுது. தென் சப்சிக்வெண்ட்டாக இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் வந்து 22.6% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இது Q4 result அப்படிங்கிறதுனால இவங்களுடைய financial performances, annualised financial performances update பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கவும் வாய்ப்புண்டு. இதில் பேலன்ஸ் ஷீட்டில் டோட்டல் அசெட் 13.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் 25.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது 32.6% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி 12.5% ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கும்போது 5.56ன்னு இருக்கு. இது வந்து ஒரு மாடரேட்டுன்னு பார்க்கலாம். எபிடா வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட வந்து 15% இருக்கு. இது ஹையா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது 12 ரூபா கிட்டக்க கூடியிருக்கு. நான் ஃப்ராக்ஷனை விட்டுட்டு ஹோல் நம்பர் மாத்திரம் சொல்றேன். 12 ரூபா கிட்டக்க கூடியிருக்கு. அதனால 47 ரூபான்னு இருக்கு. இது கண்டினியூஸா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே தான் இருக்கிறா. எத்தனை வருஷமானா 4 வருஷமா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே இருக்கிறா. சப்சிக்வெண்ட்டாக இது கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னா இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும்.
குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 67.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ 14.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி Q to Qன்னு நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 250 கோடி ரூபா கிட்டக்க இது வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இங்கே நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 80 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் தோராயிரமா நான் சொல்றேன் ஒரு 2 ரூபா கூடி இருக்கு. நான் ஹோல் நம்பர் மாத்திரம் சொல்றேன். 2 ரூபா கிட்டக்க கூடி 13 ரூபா 60 பைசா அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 47.1ன்னு இப்போ இருக்கு. இது இன்னமும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 6 குவார்டரா வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இப்போ இவன்ட்ட ஒரு பேட்டர்ன் இருக்கான்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2024 மார்ச்ல ஹை வச்ச மார்ச்ல வச்சதை காட்டிலும் ஜூன் செப்டம்பர் வரைக்கும் இவன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறான் அப்படிங்கிறத 2024ல பார்க்க முடிஞ்சுச்சு. அதே மாதிரி 2023ல மார்ச் வச்சதை காட்டிலும் ஜூன் மாசத்துக்கு கூட தான் எடுத்திருக்கிறான். செப்டம்பர் கம்மி ஆயிட்டு டிசம்பர் கூட எடுத்திருக்கிறான். ஸோ இப்போ இந்த இடத்துல ஜூன் மாசம் கூட எடுக்கிறாங்கிறது சிக்னிஃபைஸ் ஆகுது. அதே மாதிரி 2022லயும் ஜூன் மாசமும் செப்டம்பர் மாசமும் கூட எடுத்திருக்கிறான். அப்போ ஜூன் செப்டம்பர் இந்த 3 வருஷத்துல ஜூன் மாசம் காமனா கூடியிருக்கு. செப்டம்பர் ஒரே ஒரு தடவை மாத்திரம்தான் குறைஞ்சிருக்கு, பாக்கி 2 தடவையும் கூடியிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல புரிதல் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ மார்ச்சை காட்டிலும் ஜூன் வந்து கொஞ்சம் உங்களுடைய சேல்ஸ் கூடுற மாதிரியான பேட்டர்ன் வந்து இவங்களுக்கு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.56% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.28% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது book value 179, fair price 435, current price 2780, fair price current ப்ரைஸோட ratio 6.39. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் தான். ஸோ பிஇ அண்ட் பிபி ஆல்ரெடி எக்ஸ்பென்சிவாக இருக்குது. அதே மாதிரி இப்போ நமக்கு வந்து ஃபேர் ப்ரைஸ் ரேஷியோவும் நமக்கு எக்ஸ்பென்சிவாக இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 47ன்னு இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது 11.75. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 9.7ஓட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கூட இருக்கிறது, கிட்டத்தட்ட 20% கிட்டக்க கூட இருக்கு. அதனால இது வந்து கீழே கரெக்ஷன் லீடு எடுக்காது, இது அப்சைட் மூவ்மெண்ட்டை வேணா கொஞ்சம் லீடு எடுக்கும். அதே மாதிரி Q3 Q4 அதுவும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 10% 12% கூட தான் இருக்கு. அதனால அப்பவும் நமக்கு ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். Q4உம் ஆவரேஜையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 13% வந்து நமக்கு வந்து இதாக இருக்கு, குறைய இருக்கு. அதனால அந்த ரேஞ்சு கிட்டக்க வரும்போது ஒரு சைடு வேஸ் கிட்ட போறதுக்கு, இல்லாட்டி சின்ன கரெக்ஷன், ஒரு சின்ன லெவல்ல ஒரு கரெக்ஷன், சைக்கிள் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அப்ப இந்த இடத்துல வந்து பெரிய லெவல்ல ஒரு கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுது. சப்சிக்வெண்ட் குவார்டர்ல Q4 காட்டிலும் கூட எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க, Q4 ஒட்டியோ இல்லாட்டி Q4 காட்டிலும் கூட எடுத்துட்டா இதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். அதுக்கு மாறா இவன் எக்ஸிட் ஆகக்கூடிய 9.7ஐயோ அதுக்கு கீழேயோ எடுத்தான் அப்படின்னு சொன்னா பெரிய லெவல்ல கரெக்ஷன் இருக்குங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இவனுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டா இருந்ததுன்னா 618ல இருந்து 870ங்கிறது தான் நமக்கு வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ அதெல்லாம் தாண்டி தான் 2 மடங்கு 3 மடங்கு அதை தாண்டி தான் போய்கிட்டு இருக்கிறான். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்க சார்ட்ல நம்ம எடுத்திருக்கிறது நம்ம கீழே இருந்து எடுத்துட்டு வரோம். R3, R4, R5. R5யோட நம்மளை பொறுத்த வரைக்கும் சைக்கிள் முடிஞ்சிரும். R5க்கு மேலே போகுது அப்படின்னு சொன்னா பிளாஸ்டோட ஃபார்முலா தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து R3ங்கிறது 1836லேருந்து 1870, R4 2323லேருந்து 2363, R5 அப்படிங்கிறது 2890லேருந்து 2936. R5க்கு மேலே உடச்சி இவன் போறான் அப்படின்னு சொன்னாக்க பிளாஸ்ட் தான் நம்ம பிஎல் தான் பார்க்குறோம். பிஎல்லுக்கும் R5க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 3416. இதுக்கு மேலே இவன் போறதுக்கான வாய்ப்பு பெர்ஃபார்மன்சஸ் இருந்தது அப்படின்னு சொன்னாக்க 3897லேருந்து 3991 அப்படிங்கிற லெவலுக்கான வாய்ப்பு இருக்கும். மாறா இவன் கீழே எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க, கீழே குறைஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க R3 கீழே வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நான் R2 R1 நான் இப்போ மார்க் பண்ணலை, ஏன்னா அவன் ஆக்சுவல் ரிசல்ட் வரட்டும், அப்புறம் பெர்ஃபார்மன்சஸ்க்கு பேஸ் பண்ணி எவ்வளோ தூரத்துக்கான சப்போர்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ வந்து மேலே போனால் நல்லா அதிரி புதிரியான ரிசல்ட் கொடுத்தான் அப்படின்னு சொன்னால் மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். அதே சமயத்தில் R5யோட நமக்கு சைக்கிள் முடியுது. பொதுவாக R5 touch பண்ணிருச்சுன்னா R3ல கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.